ஜியோ மற்றும் ஏர்டெலை தொடர்ந்து மற்றொரு தனியார் நிறுவனமான வோடபோன் ஐடியா நிறுவனமும் ரீசார்ஜ் விலையை உயர்த்தியது. மூன்று நிறுவனங்களும் சுமார் பத்து சதவீதம் முதல் விலையை உயர்த்தியுள்ளது. இதற்கு மத்தியில் அனைவரும் சமூக வலைதளங்களில் அனைவரும் bsnl நிறுவனத்திற்கு மாறுங்கள் என்று பேசி வருகின்றனர். அதற்கு காரணம் மூன்று நிறுவனங்களும் ரீசார்ஜ் விலையை உயர்த்திய பின்னரும் அரசு நிறுவனமான bsnl நிறுவனம் விலையை உயர்த்தாமல் மலிவு விலையில் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தியதுதான். அந்த வகையில் தற்பொழுது புதிய திட்டம் ஒன்றை bsnl நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. தற்பொழுது bsnl நிறுவனம் நூற்றி ஏழு ரூபாய்க்கு புதிய திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி நூற்றி ஏழு ரூபாய்க்கு ரீசார்ஜ் செய்யும் பொழுது இந்த திட்டம் மூலம் முப்பத்து ஐந்து நாட்கள் நாம் பேசலாம். அத்துடன் இருநூறு நிமிடம் அழைப்பும் மூணு ஜிபி டேட்டாவையும் நூற்றி ஏழு ரூபாய்க்கு bsnl நிறுவனம் வழங்குகிறது. ரீசார்ஜ் அதிக நாட்கள் வர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது சிறந்த திட்டமாகும். ஆனால் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் மற்றும் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு இருபத்தி எட்டு நாட்கள் மட்டும்தான் வேலிடிட்டி வழங்குகின்றனர். என்னதான் விலையை அடிப்படையாக வைத்து பார்த்தால் bsnl சிறந்தது என்றாலும் சேவைகள் மற்றும் இன்டர்நெட் வைத்து பார்க்கும் பொழுது அனைவரும் தனியார் நிறுவனங்களின் சேவைகளையே விரும்புகின்றனர்.